sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 11/12/2024 புதன்கிழமை, கார்த்திகை மாதம் 26ஆம் நாள், ஏகாதசி திதி இன்று நள்ளிரவு 1:10 வரை. ரேவதி நட்சத்திரம் இன்று காலை 11:48 வரை. இந்த நாளின் ஒரு நல்ல அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உகந்த நாளாக அவர்களுக்கு அமையும். அதை தவிர்த்து வேலை, தொழில், வியாபாரம், விவசாய அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயத்தை செய்தோ அல்லது ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தியோ நல்ல பொருள் வரவுகள் மற்றும் தனலாபங்களை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன் இன்னைக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் கூட ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறனால நல்ல சுபமான விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைங்க. யாராவது ஒருத்தரை பார்க்க போய் அவரை பார்க்காம இன்னொருத்தரை பார்த்து அதை விட நல்ல மேன்மை அடையக்கூடிய, ஒருத்தரை பார்க்க போனேன், அவர் அதை செய்யணும்னு செய்து கொடுக்கணும், ஆனால் அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை பார்த்தேன், ஆனால் அவர் வந்து அதை விட நல்ல விதமாக எனக்கு செஞ்சு கொடுத்துட்டார் என்கின்ற மாதிரியாக எதிர்பாராத விஷயத்துல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். ஆனால் எல்லாமே டப்பு டிப்புன்னு முடியும். நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் வந்து நினைச்சது, ஆனால் நல்லபடியாக முடிஞ்சதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அடுத்தவர்களிடமிருந்து பணவரவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் கடந்த காலத்தில் ஒரு மாதிரி நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்னிலிருந்து ஒரு 2 வார காலத்திற்கு பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் போன்றவைகள், யூக வணிக அமைப்புகள், சமூக ஊடகங்கள், இன்டர்நெட் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோகா கிரகமான புதன் வந்து இன்றைக்கு 7ஆம் இடத்திலிருந்து அப்படியே குருவின் பார்வையில ராசியை பார்க்கிறார். 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது இன்றைக்கு கணவன் மனைவி மூலமான ஆறுதலான நல்ல சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. வீட்டுக்காரருக்கு வேலை இல்லையே, அவர் இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டர்ப்ல இருக்கிறாரு, கடன் வாங்கிட்டாரு, அப்படி வாங்கிட்டாரு, இப்படி வாங்கிட்டாரு என்பது போன்ற பொருளாதார பிரச்சனைகளின் காரணமாக ஒரு கணவர் மேல அதிருப்தி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு அவருக்கு நல்ல வேலை, அவருடைய வருமானம் நல்லா இருக்கிறத பார்க்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும்.
அதே போலவே மனைவியின் பேர்ல தொழில் அமைச்சு கொண்டிருக்கின்ற அமைப்பான ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ரொம்ப நல்ல நாள். இன்னைக்கும் நாளைக்கும் ஒரு பொருளாதார உயர்வு, பொருளாதார வரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அவர்களுக்கே வேலை தொழில் அமைப்பெல்லாம் நல்லா இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே மிகச்சிறந்த நல்ல மாற்றங்கள். மேலதிகாரிகிட்ட இந்த வரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் அல்லது வேலை பளு அதிகமாக இருக்கிறது, ஷிஃப்ட் சரியாக இல்லை, நான் ஒரு ஷிஃப்ட் நினைக்கிறேன், இது ஒரு ஷிஃப்ட் போகுது, பெரும்பாலும் நைட் ஷிஃப்டாக போடுறாங்க, செகண்ட் ஷிஃப்டாக போடுறாங்க, இந்த மாதிரியான வேலையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கார சகோதரிகளுக்கு அப்படியே நீங்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் கூட இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 6, 12ஆம் இடங்களோடு இன்றைக்கு ராசிநாதன் சுபத்துவமாக அப்படியே அமைந்திருக்கிற அமைப்பு இன்றைக்கு நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. எப்பவுமே ராசிநாதன் சுபத்துவமா இருந்தாலே நல்ல பலன்கள் நடக்கும். 6ஆம் இடத்துல இன்னைக்கு அவர் இருக்கிறார் இல்லையா, கடன் சார்ந்த விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இந்த கடனை எப்படி தீர்க்கிறது, இந்த கடனை எப்படி தீர்க்கிறது, அல்லது வாங்காம எப்படி தீர்க்கிறது, வட்டி குறைவாக எப்படி பண்றது என்பது மாதிரியான நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பணம் வீணா போய் கொண்டிருக்கிறது என்கின்ற மாதிரியாக கடன் வட்டி போன்றவைகளில் தொந்தரவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, எல்லாமே வந்து நல்லா தான் வருது, ஆனாலும் ஏதோ ஒரு நோய் நமக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு நினப்பு இருக்குதுங்களே. டாக்டரே ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு, ஆனால் எனக்கு வலிக்கிறது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறது எனக்கு தானே தெரியும். இந்த மாதிரியாக இனம் காண முடியாத நோய் தொந்தரவுகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பரிசோதனை முடிவுகள் நன்றாக வரக்கூடிய தன்மை, நோய்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 3, 12 கூடிய விரையாதிபதியாகிய புதன் வந்து இன்றைக்கு குருவின் பார்வையில் 5ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பிள்ளைகளால் ஏதாவது செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவர்களுக்கு ஒரு கல்வி கட்டணம் செலுத்துறது, அல்லது ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அல்லது அவர்கள் ரொம்ப நாளாக விரும்பி கேட்ட ஒன்றை அப்படியே நல்ல விதமாக வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய தன்மை இன்னைக்கு கடகராசிக்கார பெற்றோர்களுக்கு ரெண்டு பேருக்குமே, அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே இன்றைக்கு பிள்ளைகளால சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அல்லது பிள்ளைகளை தொலைதூரத்துக்கு அனுப்புறதுக்கு, வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு அனுப்புறதுக்கு இது வரைக்கும் மனசு இல்லாமல் இருந்தவங்க இன்னைக்கு ஒரு சந்தோஷமா, எவ்வளவு நாள் தான் நம்ம அடகாத்தையே வச்சிருக்க முடியும் பிள்ளைகளை, பிள்ளைகள் சமூகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் நாம் இல்லாம தனியா வாழக்கூடிய காலத்துல நல்லா இருக்கணும்னா அவர்களுக்கு சில அனுபவங்கள் சமூகத்துல தேவை, ஆகவே அனுப்புவோம். வட மாநிலங்களுக்கோ டெல்லி, பாம்பே, கல்கட்டா போய் ஜெயிச்சுட்டு வரட்டுமே, வெளிநாட்டுக்கு போயிட்டு வரட்டுமே என்கின்ற மாதிரியான மனமாற்றம் கடகராசிக்கார பெற்றோர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு வேலை தொழில் அமைப்புகளில் கடந்த காலத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு உண்டு.
தைரியமா எதையும் நீங்க செய்யக்கூடிய ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைகளிலும் சோதனைகள் விலகி வரக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தனாதிபதி லாபாதிபதியுமான புதன் இன்றைக்கு குருவின் பார்வையில 4ஆம் இடத்துல வலிமையாக உட்கார்ந்திருக்கிறார். வீடு வாகன விஷயங்கள் இன்றைக்கு ஒரு செழிப்பாகவே இருக்கும். அதுலேயும் வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வீடு மனை வாங்கணுன்றதுக்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாங்க. ஒரு திருப்தியாக ஒரு விஷயங்களை இன்றைக்கு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தனாதிபதி இன்றைக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறார் இல்லையா, ஒரு சுகஸ்தானத்திற்காக சுகத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. காசு போனால் போது, அதனால இது நமக்கு கிடைக்குது கொஞ்சம் என்கின்ற மாதிரியான சில நிலைகளை இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் செய்வீர்கள். இன்றைக்கு குருவும் புதனும் வலுத்திருக்கிறதுனால புதன் சார்ந்த தொழில் அமைப்புகள், கல்வி நிலையங்களை நடத்தக்கூடியவர்கள், ஆசான்களாக இருக்கக்கூடியவர்கள், பாட்டு பரதம் போன்ற அமைப்புகளை, நம்முடைய கலாச்சார அமைப்புகள் இருக்கு இல்லையா, இது மாதிரியான நிலைகளை அப்படியே சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள், ஜோதிடர்கள், இவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு நன்றாக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக, வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல வகையில தாய்மாமன் வழி உறவுகளில் டிஸ்டர்ப் ஆனவங்க சிம்மராசிக்காரர்களுக்கு மீண்டும் அந்த உறவு தலையெடுக்கக்கூடிய இணக்கமாக வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில், ராசியும் குருவின் பார்வையில் இருக்கு, ராசிநாதனும் குருவின் பார்வையில் இருக்கு. சிறப்பான நல்ல நாள் இன்றைக்கு. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய, இன்றைக்கு அல்லது நாளைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அறிமுகத்தின் மூலமாக வாழ்க்கை அப்படியே நல்ல விதமாக திசை மாறக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. எல்லா நிலைமையிலையும் பெண்கள் ஆண்களால் அப்படியே எதிர்பாலினத்தவரால் ஏதேனும் ஒரு சங்கடங்களை அனுபவித்தவர்கள், ஆண்களால் தொல்லைகளை அனுபவித்த பெண்கள், பெண்களால் தொல்லைகளை அனுபவித்த ஆண்கள், இந்த இருபாலாருக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தம்பி தங்கைகள்ட்ட இருந்து நல்ல செய்திகள் இப்போது கிடைக்கும். தம்பி தங்கைகளுக்கு இதை செஞ்சு கொடுத்தாங்க, ஆனால் அவங்க அதை நல்லாவே செய்யலை, தம்பியோடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, தங்கச்சியோட வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்களுக்கு இப்படி செய்ய முடியல, இப்படி செய்ய முடியல என்கின்ற மாதிரியாக ஒரு நியாயமான அக்கறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார மூத்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு இளையவர்கள் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். காலையிலிருந்தே கொஞ்சம் உற்சாகமா இருப்பீங்க. ஒரு 3ஆம் இடத்துல வந்து ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கிறது அப்படிங்கிறது எதையும் மலையவே புரட்டி போடக்கூடிய அமைப்புகளை செய்யக்கூடிய ஒன்று. ஆகவே தன்னுடைய வரைக்கு தகுதிக்கு மீறிய ஒரு செயலை கூட கன்னிராசிக்காரர்கள் செய்து மற்றவர்களிடம் பாராட்டு பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய புதன் இன்றைக்கு 2ஆம் இடத்துல 9, 2 தொடர்புகளோடு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அருமையான நாள். பணவரவு கிடைக்கும். என்ன அருமையான நாள்! காசு வந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துருங்களே. உலகமே இன்றைக்கு அந்த பணம் என்கின்ற ஒரு சதுர வடிவ காகிதத்தை நம்பித்தானாங்க இருக்குது. அந்த அமைப்பின் அடிப்படையில் இதுவரைக்கும் எந்தெந்த இடத்துல பணம் கிடைக்கலையோ, எங்கெங்கே சம்பாதிக்க முடியலையோ, எந்த தொழிலில் சம்பாதிக்க முடியலையோ, இந்த வேலையில நல்லா சம்பாதிக்க முடியல, இந்த தொழில் நமக்கு ஒத்து வருமான்னு தெரிய மாட்டேங்குது, இந்த வியாபாரம் சரியாக வருமா, இந்த விவசாயம் சரியாக வருமா, எந்த தொழிலில் எந்த துறையில ஜீவிக்கிறீங்களோ அந்த துறை அமைப்புகளில் பண வரவுகள் பரவாயில்லைங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தோம்னா இதுலேயே செட்டில் ஆகலாம் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனா குடும்பத்துல வந்து பாக்கியாதிபதி இருக்கிறார் இல்லையா, குடும்பம் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு செழிப்பாகவே இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இப்போது கணவன் மனைவி உறவுகள்ல உண்டு. இளைய பருவ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திலேயே திருமணம் நடப்பதற்கான சில ஆதார அமைப்புகள் இந்த வாரத்திலேயே கண்டிப்பாக நடக்கும். ஒரு அறிமுகம் கிடைப்பது, பெண் பார்ப்பது, வரன் பார்ப்பது போன்ற அமைப்புகள், மாப்பிள்ளை பார்ப்பது போன்ற அமைப்புகள் நிறைவேறி இந்த வருடமே வாழ்க்கை துவங்குவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய அட்டமாதிபதியான புதன் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் இருக்கிறார். அட்டமாதிபதி சுபத்துவமானாலே எதிர்பாராத தன்மைகள் நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய பங்குச்சந்தை அமைப்புகள், சோசியல் மீடியாவில் இன்னைக்கு நல்ல பேர் எடுக்கிறது, ரொம்ப நாளாக வந்து இதை சாதிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களை சாதனைகள் செய்யக்கூடிய அமைப்பு, விடுபட்டு போன இழந்து போன சில விஷயங்களை இன்றைக்கு ரெக்கவர் ஆகிறது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் இன்றைக்கு நீச்சம் என்கின்ற அமைப்பில் இருந்தாலும் கூட ராசியை குருபார்க்கின்ற அமைப்பு, அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய அதே நேரத்தில் அவரே லாபாதிபதியாகவும் இருக்கிறார். இந்த புதன் வந்து இன்றைக்கு இதுல ராசியில நல்ல வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் சாதுரியமாக புத்திசாலித்தனமாக அப்படியே விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இவர் இத்தனை நாள் எந்த மாதிரியான இந்த திறமைகளை வந்து எப்படி ஒளிச்சு வச்சிருந்தார் என்று மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சில நிலைகளில் நல்ல முடிவுகளை செய்வது, நல்ல அமைப்புகளை செய்வது என்பது போன்ற அனைத்திலும் சுபமாக இருக்கக்கூடிய வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 7:10 புதன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். குருவின் பார்வையில் இருக்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி ரொம்ப விரும்பி கேட்ட ஒரு புடவையோ நகையோ அல்லது அவருக்கு தேவையான, அதாவது வீட்டு பொருட்களுக்கு தேவையான மனைவி உபயோகப்படுத்தக்கூடிய வாஷிங் மிஷினு மற்றும் அடுப்பு போன்ற கிரைண்டர் போன்ற சில விஷயங்களை குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை செலவு பார்க்காம இன்னைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனைவியினால் சில பேருக்கு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. குருவின் பார்வையில் இருக்கு இல்லையா? கடந்த காலத்துல மாமன் மச்சான் உறவுகளில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனவங்க, ஒரு அமைப்புகளில் கேட்டும் கிடைக்காதவர்களுக்கு இன்றைக்கு மாமன் மச்சான் உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய மனைவியின் சகோதரர்கள், மனைவியின் தந்தை, சித்தப்பா, மாமா போன்றவர்கள் உதவிகளை செய்யக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சில தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியிலான பயணங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். அந்த பயணத்தின் மூலமாக நிறைவுல நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு திரும்புறது, 2 நாள் தங்கி இருந்துட்டு வர்றது, அல்லது அடிக்கடி போக வேண்டிய பயணம் ரொம்ப நாள் விட்டு போச்சு, இன்னைக்கு இப்போ போனா சரியா வருமா என்பது மாதிரியான அமைப்புகள்ல பயணத்தின் முடிவில் பணம் வரக்கூடிய அமைப்பு, பயண மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் இன்றைக்கு 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில சுப அமைப்புல நல்லா இருக்கிறாருங்க. மிகப்பெரிய பணவரவுகள், தனலாபங்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய, நிம்மதி, வெற்றிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சுப நாள்ங்க இன்னைக்கு. எல்லா நிலைகள்லையும் கடந்த காலத்துல தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வெற்றி கையில் வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்குமே இருந்து வந்த ஒரு மனக்கலக்கங்கள் விலகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்திலேயே இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நிம்மதிகள் இருக்கும். இது வரைக்கும் உங்களை வந்து யார் மதிக்கலையோ அவர்கள் இப்போது உங்களை தேடி வந்து மதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை. கையில காசு பணம் வந்துட்டதுனால மறுபடியும் தேடி வர்றாங்கன்ற மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒரு நிலையில வரவுகள் உங்களுக்கு வரும், அல்லது பெயர் நன்றாக இருக்கும், ஒரு அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, மற்றவர்கள் உங்களை விரும்பக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு 40-50 வயதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு ஒரு குடும்ப அமைப்புகளில் நல்லவைகள், அதாவது மனைவி, குழந்தைகள், கணவன் போன்ற அமைப்புகளில் ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவியின் பேரில் வீடு வாங்கணும், மனைவியின் பேரில் தொழில் வைக்கணும், மனைவிக்கு இது வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அது அப்படியே நிறைவேறக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. மகரத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதியான புதன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருப்பது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தொழில் ரீதியாக கொடுக்கும் அப்படிங்கிறத காட்டுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு அலுவலகத்தில் அதற்கான முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கே கிடைக்கலன்னா கூட ஒரு 2 வாரம் 3 வாரத்தில் வர்ற மாதம் ஜனவரியிலிருந்தே உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டுங்க, உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் உண்டுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் மதியம் 3 மணிக்கு பிறகு சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மாடு மாதிரி உழைக்கிறேன், மாடு மாதிரி கஷ்டப்படுறேன், ஆனால் அதற்கான எனக்கான அமைப்புகள், அதற்கான ஒரு தகுதியான ஒரு இது எனக்கு கிடைக்கலங்க என்கின்ற குறைகளோடு வேலை தொழில் அமைப்புகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த குறைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு சொல்லவே வேண்டாங்க, ஒரு 2 வருஷமா சரியில்லை இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக தீர ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல நாளா இந்த நாளை சொல்லலாம். விவசாய பெருமக்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக மண் கைவிடாது என்கின்ற அமைப்பு, மண் பொன்னாகும் என்கின்ற அமைப்பு இந்த தடவை அப்படியே அப்போ கும்பராசிக்கார விவசாய பெருமக்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. எல்லா நிலைகள்லையும் மாற்றங்கள் வரக்கூடிய சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க கும்பத்தினருக்கு இன்றைக்கு.
மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் அதிபதி இன்றைக்கு பாக்கியத்தில் இருக்கிறார். கணவன் மனைவி மூலமாக மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கடந்த காலத்துல என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த தடைகள் எல்லாம் இப்போது நீங்கி மீனராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல ஒரு விருத்தியாகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆன்மீக விஷயங்கள்ல தொடர்புகள் ஏற்படுங்க. அதாவது தவம், தியானம், யோகா போன்ற பயிற்சி மையங்கள்ல ஈடுபாடு வர்றது. டக்குன்னு ஒரு எட்டு போய் இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அல்லது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், ஒரு இஷ்ட தெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி வந்துடுவோம், ஒரு சித்தருடைய அடங்கிய ஒரு ஜீவ சமாதியை பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அவங்கவுங்க இருக்கின்ற ஊர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புனித தலங்களை தரிசிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அப்படியே அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு குழந்தைகளின் மூலமான நல்ல லாபங்கள், நல்ல அமைப்புகள் கிடைக்கும். அதாவது பிள்ளைகளை தொழிலுக்கு வச்சிருக்கிறவங்க அந்த பிள்ளையுடைய திறமையை பார்த்து நல்ல விதமாக, அதாவது பரவாயில்ல நம்மளை விட இவர் நல்லா தொழில் பண்றார், வேலை செய்கிறார் என்பது போன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிறு குழந்தைகளை வைத்திருப்பவர்களுக்கு அவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெருமிதங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க மீனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒரு விசித்திரமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, நம்முடைய ராசி பலன் பகுதியில் அடிக்கடி ஷேர் மார்க்கெட் என்கின்ற பங்கு சந்தையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஜோசியம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் அந்த ஷேர் மார்க்கெட்லாம் இல்லைங்களே. அப்போ எந்த ஒரு விதியை வைத்து எப்படி வந்து இன்றைக்கு உருவாயிருக்கிற ஷேர் மார்க்கெட்டை பற்றி கேட்டிருக்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு நீண்ட கேள்வியை எழுப்பியிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் பஸ்ஸு, லாரி, கார் கூட தான் இல்லை. அதை பற்றியும் கூட தான் ராசி பலனில் சொல்கிறோம். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஜோதிடமே அப்டேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுவேன். பிளாஸ்டிக் என்பது ஒரு 100 வருடமாக 150 வருடங்களுக்குள்ளாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உலோகம். ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல இரும்பு, தங்கம் போன்ற அது ஒரு கனிம அமைப்புகள் தான் இருந்தன. இப்பத்தானே பிளாஸ்டிக் வந்திருக்கு. அப்ப பிளாஸ்டிக் வந்து சனியின் உலோகம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அமைப்புகளை சொல்றோம் இல்லையா? அப்ப அதை மட்டும் எப்படி சொல்றோம்? உண்மையில சொல்லப்போனா எல்லா நிலைகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையாகத்தான் இருக்கும். நீங்க கேட்டது ஷேர் மார்க்கெட்டை பத்தி எப்படி சொல்றீங்க அப்படின்ட்டு. இதுக்கு தாங்க ஜோதிடத்துல பொதுவான காரகத்துவங்களாக 6, 8, 12ஆம் இடங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பன அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஷேர் மார்க்கெட்டுன்றது என்னங்க? நீங்க ஒரு நிலையில ஒரு இன்வெஸ்ட் பண்றீங்க, நீங்க உழைச்ச ஒரு சம்பாதிச்சவனை வந்து ஒரு மாதிரியாக எதிர்பார்த்து நஷ்டம் வரும்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டீங்க. லாபம் வரும்னு தானே எதிர்பார்த்து ஒரு இன்வெஸ்ட் பண்றீங்க. அதுல ஒரு நாள் லாபம் வருது, ஒரு நாள் நஷ்டம் வருது. ஆக அந்த ஜம்பிங் இருக்கக்கூடிய அமைப்பு தான். சூதாட்டம் போன்ற அமைப்புகள் எல்லாமே 12ஆம் பாவகத்தோடு, 6ஆம் பாவகத்தோடு, 8ஆம் பாவகத்தோடு தொடர்பு கொண்டது என்கின்ற பொதுவான காரகத்துவங்களை ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல அந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாங்க.
அதை நம்ம இந்த காலத்திற்கு ஏற்றாற் போல அப்டேட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதாங்க உண்மை. இப்போது நான் சொன்ன மாதிரி காரு பஸ் எந்த காலத்துலையும் இல்லை. ஜோதிடத்தில் அந்த காலத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, கலியுகத்தில், அதாவது இப்போது நம்ம நடந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் ரதங்கள் தானே நகரும்னு சொல்லப்பட்டிருக்குங்க ஒரு ஸ்லோகத்தில். ரதங்கள் தானே நகரும்னா காரை தாங்க சொல்றாங்க. கார் இன்னைக்கு தானே நகரத்துல, அந்த காலத்துல ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல ரதம் தானே நகரல, ஒரு குதிரை அதை இழுத்துக்கிட்டு போச்சு. அது மாதிரியான அமைப்புகள்ல அப்படி எப்படி ஒரு சில நிலைகள்ல காரக பாவக ஆதிபத்திய அமைப்புகளின் அடிப்படையில பொதுவாக சொல்லப்பட்டிருக்கின்ற பணம் வரும். இந்த காலத்துல பணங்க, அந்த காலத்துல வராகன் பவுனு போன்ற அமைப்புகள் தானே இருந்தது. அப்போ அந்த காலத்துல வந்து பணம் வரும் அப்படிங்கிறத நம்ம ரூபா நோட்டா இன்னைக்கு வாங்குறோமே, அதை பத்தி சொல்லலையே. தங்க காசுகள் பொற்காசுகள் குவியும். இந்த காலத்துல வாகனமா இருக்கிறது அந்த காலத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற அமைப்புகள் எப்படின்னா, அவர்களுக்கு யானை குதிரை போன்ற அமைப்புகள் வரும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம யானையும் குதிரையும் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம அதுக்கு பதிலாக காரு பைக்குன்னு வச்சிருக்கிறோம் இல்லையா? ஆக எல்லா நிலைகள்லையும் பொதுவான விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கின்ற காரக ஆதிபத்திய அமைப்புகளை இன்றைக்கு ஏற்றாற் போல நவீன தொழில்நுட்பமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சில வசதிகளும் ஜோதிடத்துல இருக்குதுங்க. ஜோதிடம் ஒரு வளரும் கலை, என்றைக்கும் முடிவு பெறாத ஒரு முற்று பெற முடியாத விஞ்ஞானம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். எப்படின்னா, விஞ்ஞானமும் முற்று பெற முடியாது. நம்முடைய சந்ததியினர், நம்முடைய ஜென்ரேஷன், நம்முடைய உலகம் வளர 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 அறிவு விருத்தியாக விருத்தியாக சில புதிய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே வருகின்றன இல்லையா? அதை எல்லாத்தையுமே வளருகின்ற உண்மையான கலைகள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரிதாங்க ஜோதிடமும். நாளைக்கு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு விஷயம் கூட காரகத்துவமாக இன்றைக்கு ஜோதிடத்தில் இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகவே எல்லா நிலைகளிலும் பொதுவான சில அமைப்புகளை வைத்து இன்றைக்கும் நேற்றைக்கும் நாளைக்கும் நடக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டிப்பாக ஜோதிடத்தில் சொல்லிவிட முடியும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.